நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உத்திரகோசமங்கை கோயிலுக்கு வந்து நம்ம கடந்த கும்பாபிஷேகத்துக்கு போயிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து இப்போ தான் நம்ம அந்த கோயிலுக்கு போயிருக்கோம். கும்பாபிஷேகம் அன்னைக்கு வந்து நம்ம சாமியை தரிசனம் பண்ண முடியல. கும்ப தண்ணி மட்டும் வாங்கிட்டு வந்துட்டோம். ஏன்னா கூட்டம் ஜாஸ்தியாக இருந்துச்சு. ஆனால் அப்போ வந்து கூட்டம் அதிகமாக இருக்குது, வாமா போவோம்னு சொல்லியிருந்தேன். ஆனால் இந்த தடவை வந்து கும்பாபிஷேகம் முடிஞ்சு நம்ம வந்து 48 நாள் மண்டல பூஜை முடிஞ்சு நம்ம நேற்று வந்து கோயிலுக்கு போயிருந்தோம். அப்பயுமே வந்து அந்த சரியான கூட்டமாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் நின்று நாங்கள் சாமி தரிசனம் பண்ணோம். இது வரைக்கும் உத்திரகோசமங்கை கோயிலில் வந்து இவ்வளோ கூட்டத்தை நான் வந்து நார்மலாக சாமி தரிசனம் பண்ண போகும்போது பார்த்தது கிடையாது. ஆனால் கும்பாபிஷேகத்துக்கு பிறகு கோயிலில் வந்து சரியான கூட்டம் இப்போ வருது கோயிலுக்கு. அப்போ வந்து நான் வந்து கூட்டமாக இருக்கிறனால சாமி தரிசனம் பண்ணலை. ஆனால் அப்பயே வந்து சிவன் நினச்சிட்டாரு, நீ வந்து கூட்டமாக இருக்கனால என்னை பார்க்காம போயிட்ட, திரும்ப நீ என்னை பார்க்க வரும்போது கூட்டத்தோடு தான் நீ பார்க்க வரணும்னு சொல்லி 1.5 மணி நேரம் அந்த லைனில் நின்று சரியான கூட்டம், வேர்க்க விறுவிறுக்க நல்லா கூட்டத்தோடு நின்று அந்த சாமியை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. நல்ல ஒரு காட்சி கிடச்சிச்சு. சிவனை நல்லாவே தரிசனம் பண்ணோம். எல்லாருமே நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு வந்தோம். தொடர்ச்சியாக வீடியோவை பாருங்கள்.
அதான் இன்னைக்கு ஏதோ ஒரு விசேஷமா இல்லைன்னா சங்கு ஊதுறாங்க, போலீஸ் நிக்குது, ஏதோ காரணம் இருக்குல்ல, ஏதோ ஒரு இன்னைக்கு.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி போற்றி. அந்த வட்ட நிலா பாருங்க, அந்த கோபுரத்துக்கு நேர அழகா
அழகா இருக்கு, கோபுரத்துக்கு மேல நிலா இருக்கு பாரு. நேரம்
அழகா இருக்கு. நேர இங்க நின்று பார்த்தா நேரம்.
அந்த உச்சிக்கு நேரம் இருக்காரு.
எப்பவுமே ஃபுல் பிரைட்டா வைக்க கூடாது, சார்ஜ் குறையும் சீக்கிரமா.
இந்த
இவ்வளோ கூட்டம் சிவன் கோயில இவ்வளோ நாள் பார்த்ததே இல்லையே.
முதல் வாங்கி.
ரஞ்சினி. இந்த கோயிலுக்கு வந்தாச்சு, தரிசனம். ஆ சரி, வைப்ரேஷன் சூப்பராக இருக்கு. Light setting.
நெஞ்சில சிவன். நான் இன்னொன்னு காமிக்கவா?
இங்கே பாரு.
இன்னொன்னு பல்லு இருக்கிற மாதிரி.
இருட்டா இருக்கு. சரி வாங்க, எந்திரிங்க.
கை தெரியுது.
ம். ம். சரி.
நல்லா இருக்கு கலரு.
ம்.
ஏமாங்க ஏமா கொண்டா வச்சு.
சும்மா காட்டிட்டு இருக்கீங்களா?
அதுக்கப்புறம் நான் எங்க வந்தேன்?
ம். நல்லா இருக்கு. நைட் செட்டிங்கில் கோபுரம் சூப்பராக இருக்கு. லைட் செட்டிங்கில் கோபுரம் அழகாக இருக்கு.
அவங்கள்ட்டையுமே அந்த லைட்டு.
தக்காளி.